இந்தியன் வங்கியின் நிகர லாபம் ரூபாய் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஓரு கோடி - இந்தியன் வங்கி அறிவிப்பு. இந்தியன் வங்கி கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் முடிவடைந்த அரையாண்டு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி நிகர லாபம் முந்தைய ஆண்டை விட பதினேழு புள்ளி இருபத்தி நான்கு சதவீதம் உயர்ந்து ரூபாய் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஓரு கோடியாக பதிவாகியுள்ளது. இதுகுறித்து இந்தியன் வங்கி சென்னை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் BINOD KUMAR MD and CEO, BRAJESH KUMAR SINGH EXECUTIVE DIRECTOR, ASHUTOSH CHOUDHURY EXECUTIVE DIRECTOR, SHIV BAJRANG SINGH EXECUTIVE DIRECTOR ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். BINOD KUMAR MD and CEO செய்தியாளர்களிடம் கூறுகையில், வங்கியின் செயல்பாட்டு லாபம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பது கோடியிலிருந்து ரூபாய் ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஏழு கோடியாக உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம் உயர்வாகும். நிகர வட்டி வருவாய் ரூபாய் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு கோடியிலிருந்து ரூபாய் பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து கோடியாக அதிகரித்துள்ளது. இது முந்தைய ஆண்டு காட்டிலும் நான்கு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகமாகும். சொத்துக்கள் மீதான லாபமீட்டல் நிலை ஒன்று புள்ளி இரண்டு ஆறு சதவீதத்திலிருந்து ஏழு அடிப்படை புள்ளிகள் உயர்ந்து ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதமாக முன்னேற்றம் கண்டுள்ளது. கடனுக்கான செலவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு எட்டு சதவீதம் என்ற அளவிலிருந்து நாற்பத்தி ஓரு புள்ளிகள் முன்னேற்றம் கண்டு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஏழு சதவீதமாக உள்ளது. பங்குகள் மீதான லாபமீட்டல் நிலை பத்தொன்பது புள்ளி ஒன்பது மூன்று சதவீதமாக பதிவாகியுள்ளது. இந்த வங்கிக்கு உள்நாட்டில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து கிளைகள் உள்ளன. வெளிநாடுகளில் மூன்று கிளைகள் உள்ளன. மேலும் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஐந்து ஏடிஎம்கள் மற்றும் பிஎன்ஏக்களையும் பதினைந்தாயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு வணிக முகவர்களையும் கொண்டுள்ளது. கடந்த அரையாண்டில் டிஜிட்டல் முறை வழியாக ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து கோடி வணிகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மொபைல் பேங்கிங் சேவை பயனாளிகளின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட பதினேழு சதவீதம் உயர்ந்து இரண்டு புள்ளி பதினோரு கோடி என்ற எண்ணிக்கையை எட்டியுள்ளது. யுபிஐ பயனாளிகள் மற்றும் நெட் பேங்கிங் பயனாளிகளின் எண்ணிக்கை ஆகியவை முந்தைய ஆண்டை விட முறையே இருபத்தி நான்கு சதவீதம் மற்றும் ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளன. இவ்வாறு பினோத்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Government shareholding is around seventy-three point eight four percent, and we are seeing good traction of some of the mutual fund and F P I also, and they are maintaining uh, almost the percentage they have already hold. Uh, rating of the bank is at par with the last quarter. There has been rating upgrade, and uh, now our country rating has also been increased by S and P, and ba- bank is also in the top bracket of the rating uh, agency. Next.
Uh, net uh, gross and net, net N P A, gross N P A has come down to, to from three point zero one to two point six zero. Net N P A also has come down from zero point one eight to one six, uh, zero point one six, and uh, provision coverage ratio has also gone up from ninety-eight point two zero to ninety-eight point two eight. Credit cost, credit cost uh, has come down from zero point two eight, two eight to zero point two six.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடைந்த எங்கள் வங்கியின் காலாண்டு அரையாண்டுக்கான நிதிசார் முடிவுகள் சுருக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வங்கியின் உலகளாவிய வணிகம் முந்தைய ஆண்டை விட பன்னெண்டு புள்ளி மூன்று நான்கு சதவிகிதமாக உயர்ந்து ரூபாய் பதிமூன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் கோடியாக இருக்கிறது. நிகர லாபம் முந்தைய ஆண்டை விட பதினேழு புள்ளி இரண்டு நான்கு சதவிகிதம் உயர்ந்து ரூபாய் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று கோடியாக பதிவாகி இருக்கிறது. நெட் என்பிஏ முந்தைய ஆண்டை விட பதினோரு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதமாக பதிவாகி இருக்கிறது. சொத்துக்கள் மீதான லாபமீட்டல் நிலை ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் ஒன்று புள்ளி மூன்று மூன்று சதவீதமாக பதிவாகி இருக்கிறது. முக்கிய சிறப்பம்சங்கள்: நிகர லாபம் செப்டம்பர் இருபத்தி நான்கில் ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஏழு கோடி என்பதிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ரூபாய் மூவாயிரத்தி பதினெட்டு கோடியாக முந்தைய ஆண்டை விட பதினொன்னு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. செயல்பாட்டு லாபம் செப்டம்பர் இருபத்தி நான்கில் ரூபாய் நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடி என்பதிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடியாக முந்தைய ஆண்டை விட ரெண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. நிகர வட்டி வருவாய் செப்டம்பர் இருபத்தி நாலில் ரூபாய் ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி என்பதிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னு கோடியாக முந்தைய ஆண்டை விட ஐந்து புள்ளி ஏழு ஆறு சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. சொத்துக்கள் மீதான லாபமீட்டல் நிலை ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ஒன்று புள்ளி மூன்று ரெண்டு பூஜ்ஜியம் என்பதாகவும், பங்குகள் மீதான லாபமீட்டல் நிலை ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் பத்தொன்பது புள்ளி ஐந்து எட்டு பூஜ்ஜியம் சதவிகிதம் என்பதாகவும் இருக்கிறது. வைப்பு தொகைக்கான செலவு செப்டம்பர் இருபத்தி நாலில் இருந்து ஐந்து புள்ளி ஒன்று மூன்று சதவீதம் என்பதிலிருந்து பன்னிரண்டு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைந்து ஐந்து புள்ளி ஜீரோ ஒன் சதவீதமாக செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் பதிவாகி இருக்கிறது. மொத்த கடன்கள் செப்டம்பர் இருபத்தி நான்கில் பதிவான ரூபாய் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறுபத்தி நா அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி என்பதிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் பனிரெண்டு புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் வளர்ச்சி பெற்று ரூபாய் ஆறு ஆறு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூ முன்னூத்தி இருபத்தி நாலு கோடியாக அதிகரித்திருக்கிறது. ராம் துறைக்கு ரீட்டைல், விவசாயம் மற்றும் எம்எஸ்எம்இ வழங்கப்பட்ட கடன்கள் செப்டம்பர் இருபத்தி நான்கில் ரூபாய் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது கோடி என்ற அளவில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ரூபாய் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்து அறுநூத்தி அறுபது கோடியாக உயர்ந்து பதினைந்து புள்ளி ஐந்து ஏழு சதவிகிதம் வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது.
மொத்த உள்நாட்டு கடன்களுக்கு ராமின் பங்களிப்பு அறுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக இருக்கிறது. ரீட்டைல், விவசாயம், எம்எஸ்எம்இ ஆகிய பிரிவுகளுக்கான கடன்கள் முந்தைய ஆண்டை விட முறையே பதினெட்டு புள்ளி ஐந்து எட்டு சதவிகிதம், பதிமூன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் மற்றும் பதினாலு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. முந்தைய ஆண்டை விட வீட்டுக்கடன் அடமானம் உட்பட பன்னெண்டு புள்ளி ஆறு எட்டு சதவிகிதம் என செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் அதிகரித்திருக்கிறது. மொத்த டெபாசிட் முந்தைய ஆண்டை விட பன்னெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் வளர்ச்சி கண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி என்ற அளவை எட்டி இருக்கிறது. முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் நடப்பு கணக்கு, சேமிப்பு கணக்கு மற்றும் காசா டெபாசிட்டுகள் முதல் முறையே பதினொன்னு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவிகிதம், ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவிகிதம் மற்றும் ஏழு புள்ளி இரண்டு மூன்று சதவிகிதம் என்று அதிகரித்திருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஐந்து முப்பதாம் தேதி அன்று உள்நாட்டு காசா விகிதம் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஏழு சதவிகிதம் என்று பதிவாகி இருக்கிறது. முப்பது செப்டம்பர் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிடி விகிதம் எழுபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி நாலு சதவிகிதம் என்று பதிவாகி இருக்கிறது. ஜிஎன்பிஏ மொத்த வாராக்கடன்கள் செப்டம்பர் இருபத்தி நாலில் இருந்த மூன்று புள்ளி நான்கு எட்டு சதவிகிதத்தில் இருந்து முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் எண்பத்தி எட்டு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைந்து ரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவிகிதமாக பதிவாகி இருக்கிறது. நெட் என்பிஏ நிகர வாரா கடன்கள் செப்டம்பர் இருபத்தி நாலில் இருந்த பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஏழு சதவிகிதத்தில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் பதினோரு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவீதமாக பதிவாகி இருக்கிறது. வாரா ஐய கடன்களுக்கான நிதி ஒதுக்கீடு விகிதம் பிசிஆர் செப்டம்பர் இருபத்தி நாலில் இருந்த தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவிகிதத்தில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் அறுபத்தி எட்டு பேசிஸ் பாயிண்ட்ஸ் அதிகரித்து தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரண்டு எட்டு சதவீதமாக பதிவாகி இருக்கிறது. நழுவல் விகிதம் செப்டம்பர் இருபத்தி நாலில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமாக இருந்ததுடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. மூலதன போதுமான நிலை விகிதம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினேழு புள்ளி மூன்று ஒன்று சதவீதமாக இருக்கிறது. ஒரு பங்கிற்கான ஈட்டம் இபிஎஸ் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த ரூபாய் எண்பது புள்ளி மூன்று ஏழு என்பதில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மூன்றாக உயர்ந்திருக்கிறது. மாறி வரும் சூழலுக்கேற்ப நெகிழ்வு திறனுடனும் சிறப்பாக இயங்குதல், வெளிப்படைத்தன்மை மூலம் நம்பிக்கையை கட்டமைத்தல் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட அனுபவங்கள் வழங்குதல், இதில் எங்கள் வங்கி முழு கவனம் செலுத்தி செயல்பட்டு வருகிறது. வாடிக்கையாளருக்கும் பயன் பெறுவார்கள், எங்கள் வங்கியும் பயன்பெறும். எங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.